Murasu T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் Murasu டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக விடுதலை, அதாவது இன்றைய தினம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி ரொம்பவே பட்டியை கிளப்பி கொண்டிருக்கிற திரைப்படமான viduthalai two பத்தி தான் பார்க்க போறோம். விடுதலை படத்துல வாத்தியார நினைவூட்டும் கலியக பெருமானுடைய தமிழரசன் உண்மையான கதையை பற்றி நாங்க பார்ப்போம். விடுதலை பாகம் ஒன்னும் சரி பாகம் டூவும் சரி திரைப்படங்கள்ல கதை பற்றியும் அந்த படத்துல இடம்பெற்றிருக்கிற கதாபாத்திரங்கள் பற்றியுமே ரொம்ப பரவலாகவும் பேசப்பட்டு வருது. அருமபுரி என்ற மலை கிராமத்துல சுரங்கம் அமைக்கிறதுக்காக கவர்மெண்ட் பிளான் பண்றாங்க. அதுக்கு அகெயின்ஸ்டா பெருமாள் வாத்தியார் தலைமையிலான மக்கள் படை என்ற அமைப்பொண்டு ஆயுதம் தாங்கின போராட்டத்தையும் நடத்தி வருது. முதல் பாகத்துல இடம்பெற்றிருக்கிற பல சம்பவங்கள் தமிழ்நாட்டுல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிற உண்மையான சம்பவங்களை பேஸா வச்சு அதை ரிமைண்ட் பண்ற மாதிரியும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில இன்னைக்கு இரண்டாவது பாகமும் ரிலீஸ் ஆகி இருக்குது. பெருமாள் வாத்தியார் என்ற கதாபாத்திரத்துல விஜய் சேதுபதி நடிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலகட்டங்கள்ல பரபரப்பாக செய்திகள்ல அடிபட்ட பேர் தான் புலவர் கு கலிய பெருமாள் அவர்களுடைய பெயர். அவர்தான் அந்த பெருமாள் வாத்தியார் கதாபாத்திரம் என்கின்றார்கள். கடலூர் மாவட்டம் பெண்ணோடம் அருகே உள்ள சௌத்திர சோழபுரத்தில் பிறந்த இவர் புலவர் கு கலிய பெருமாள் என்று அழைக்கப்பட்டார். ஆரம்ப காலத்துல வந்து பெரியாரிஸ்டா இருந்து பிறகு பிறகு போக மார்க்சிஸ்ட், அடுத்ததாக கம்யூனிஸ்ட் கட்சிகளை கூட இணைந்து செயல்பட்டு வந்தார் கலிய பெருமாள். பின்னர் பல கருத்து வேறுபாடு காரணமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வெளியேறி நக்சல்பாரி இயக்கத்துல தன்னை இணைச்சு கொண்டாரு. தமிழ்ல பட்டம் பெற்ற கலிய பெருமாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு காலகட்டங்கள்ல அரியலூர் மாவட்டத்துல உள்ள பொன்பரப்பியில உள்ள பள்ளியில தமிழாசிரியராகவும் கூட பணியாற்றி இருக்கிறாரு. அதனால புலவர் என்ற பட்டம் அவரது பேரோட சேர்த்து கொண்டதாகவும் கூறப்படுது. இவர் இந்த ஆசிரியர் பணியை விட்டு அதுக்கு பிறகு பெரும் நில பிரபுக்கள் நிலங்களுக்கு கூட தன்னுடைய தோழர்களோடையும் பொதுமக்களோடையும் திரண்டு சென்று அதிரடியா அறுவடை நடத்தி நெல் மூட்டைகள் எல்லாம் கடத்தி வந்து கிராமத்தினருக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறாராம். பெண்ணாடம் பகுதி சர்க்கரை ஆலைகளுக்கு எதிரான போராட்டங்களையும் கூட தலைமையேற்று நடத்தியிருக்கிறாராம். சாதி ஒழிப்பு, வர்க்க விடுதலை என்று செயல்பட தொடங்கிய கலிய பெருமாள் ஆசிரியர் பணியை விட்டு முழு நேரமுமே அரசியல் செயற்பாடுகளையும் ஈடுபட்டிருக்கிறாராம். அதை தொடர்ந்து சாருமஜும்தாராவில் தொடங்கப்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் என்ற கட்சியில இணைந்து புலவர் கலிய பெருமாளும் செயல்பட்டிருக்கிறாரு. ஏழை எளிய மக்களுக்கும் அதிகமாக வட்டி வாங்குபவர்கள், பொது சொத்துக்களை அபகரிக்கிறவர்கள் போன்றோரையும் அழித்தொழிக்க வேண்டும் என்று அவர் அதுக்குள்ள இறங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமலுக்கு பெண்ணாடம் பகுதியில் உள்ள தனியார் சர்க்கரை ஆலையில பணியாற்றிய தொழிலாளர்கள உரிமைகளுக்காக கலிய பெருமாள் பெரும் போராட்டங்களையும் கூட முன்னெடுத்திருக்கிறாரு. வேலை நிறுத்த போராட்டத்துல தொழிலாளர்களும் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனால் ஆத்திரமடைஞ்ச ஆலை நிர்வாகம் கலிய பெருமாளை கொலை செய்ய பல முறையும் ட்ரை பண்ணியிருக்கிறாங்களாம். இரவு நேரத்துல கூட கூலி விவசாயிகளை திரட்டி கொண்டு பண்ணையாளர்களுக்கு சொந்தமான நிலங்கள்ல இறங்கி நெல் அறுவடை செய்து ஏழை எளிய மக்களுக்கு கூட விநியோகிக்கிறாராம் புலவர் கலிய பெருமாள். அந்த அறுவடை இயக்கம் கிராமப்புறங்கள்ல ரொம்பவே பிரபலமாகவும் கூட பேசப்பட்டிருந்ததா. ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை கலிய பெருமாளும் முன்னெடுத்திருந்தாராம். பொன்பரப்பியைச் சேர்ந்த தமிழரசன் உட்பட பல இளைஞர்களும் கலிய பெருமாளோட தலைமையில இயக்கத்திலையும் இணைஞ்சு கொண்டிருந்தாங்க.
மேலும் அவங்க தங்களுடைய இயக்கத்துக்கு தேவையான ஆயுதங்களை கலிய பெருமாளுக்கு சொந்தமான தென்னந்தோப்புலையும் வச்சு தயாரிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலகட்டங்கள்ல வெடிகுண்டு தயாரிச்சு கொண்டிருந்த போது குண்டு வெடிச்சு மூன்று பேரும் அதுல இறந்திருக்கிறாங்க. கலிய பெருமாள் படுகாயம் கூட அடைஞ்சிருக்கிறாரு. உயிரிழந்த மூன்று பேரையுமே தோப்புலேயே கலிய பெருமாள் அடக்கமும் செய்திருக்கிறாரு. குண்டு வச்சு ரயில் தகர்க்கப்படும் காட்சி ஒன்று கூட விடுதலை படத்தின முதல் காட்சியிலேயே இடம்பெற்றிருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அரியலூருக்கு ரொம்பவே பக்கத்துல இருக்கிற மருதையாற்று பாலத்துல குண்டு வச்சு தகர்க்கப்பட்ட ஒரு சம்பவம் போலதான் இருக்கிறதாவும் சொல்றாங்க. குண்டு வச்சு பாலம் தகர்க்கப்பட்டதால மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்துக்குள்ளாகி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரும் உயிரிழந்திருக்கிறாங்க. பாலத்தை தகர்த்து அரசோட கவனத்தை ஈர்க்கிறது தான் தமிழர் விடுதலை படையின் நோக்கமே, ரயிலை கவிழ்க்கிறது அவங்களுடைய நோக்கமும் இல்லைங்க என்று விடுதலை படை அமைப்பிட தரப்புல இருந்தும் அப்போது சில பேர் கூறியிருந்தாங்க. அந்த வழக்குல தமிழர் விடுதலை படையை சேர்ந்த தமிழரசன் உள்ளிட்டோர் மீது பலருமே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதுக்கு பிறகு அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் பொன்பரப்பில உள்ள ஒரு பேங்க்ல கொள்ளையடிக்கிறதுக்காக முயற்சியில ஈடுபட்ட தமிழரசன் உள்ளிட்ட அஞ்சு பேரும் அடிச்சு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கொலை வழக்கொன்றுல புலவர் கலிய பெருமாளுக்கும் அவரோட மூத்த மகனான வள்ளுவனுக்கும் தூக்கு தண்டனையும் விதிச்சு அதை தொடர்ந்து நீதிமன்றம் தீர்ப்பும் கூட வழங்கி இருக்கிறாங்க. இரண்டாவது மகனான சோழ நம்பியார் உட்பட ஐந்து பேருக்கு கடலூர் நீதிமன்றமும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயுள் தண்டனையும் கூட விதிச்சிருக்கிறாங்க. அவங்க சென்னை உயர் நீதிமன்றத்துல மேன்முறையீடும் கூட செய்திருக்கிறாங்க. அதுலயும் வள்ளுவனுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனை என்பது குறைக்கப்பட்டும் இருக்குது. கலிய பெருமாளுக்கு எதிராக விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையும் மற்றவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனையும் உயர் நீதிமன்றத்தாலேயே உறுதி செய்யப்பட்டது. பிறகு கலிய பெருமாளுக்கு வழங்கின தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைச்சி குடியரசுத் தலைவர் உத்தரவும் கூட பிறப்பிச்சிருந்தாரு. கலிய பெருமாளுக்கு அவரோட குடும்பத்தினருக்கும் சிறையில வாடுறத அறிஞ்ச டெல்லியை சேர்ந்த பத்திரிகையாளர் கன்ஷியாம் பரதேசி என்பவர் உச்ச நீதிமன்றத்திலேயே வழக்கு தொடுத்திருந்தார். தொடர்ந்து அந்த கேஸையும் கூட விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் கலிய பெருமாள் உள்ளிட்டோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நிபந்தனையற்ற பரோலும் கூட வழங்கி இருக்கிறாங்க. சில ஆண்டுகளுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தோட அறிவுறுத்தல் பேர்ல தண்டனையிலிருந்து அவங்க முழுமையாவே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மே பதினாறாம் திகதி கலியபெருமான் காலமாகி இருக்கிறாரு. இவர் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிற அடுத்ததா விடுதலை திரைப்படம் குறித்து நிறைய பேரும் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. புலவர் கலியபெருமானோட ரெண்டாம் மகனான சோழ நம்பியார், என்னோட அப்பா மக்களுக்காக போராடி இருந்தாரு, அவருக்கு ஆதரவா மக்கள் நின்றாங்க, அதை அப்படியே படத்துல காண்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து விடுதலை டூ வந்து திரையரங்குல ரொம்பவே மாசா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. விடுதலை டூ தொடர்பா ட்விட்டர் விமர்சனங்களையும் ஒரு பக்கம் பார்த்துட்டு வரலாம். வெற்றிமாறனோட சம்பவமே வேற லெவல்ல இருக்குன்னு சொல்றாங்க. அசுரன் படத்துல தனுஷை எப்படி ரசிகர்கள் பார்த்து மிரண்டாங்களோ அதை விட டபுள் மடங்கு என்ன ட்ரிபிள் மடங்கு கூட விடுதலை டூ படத்துல விஜய் சேதுபதியோட ருத்ர தாண்டவத்தை ரசிகர்கள் காணப்போவதா ட்விட்டர் விமர்சனங்கள் குவிஞ்சு வந்த வண்ணமே இருக்குது. வெற்றிமாறனோட டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி, சூரி, சேத்தன், பவானி ஸ்ரீ, கௌதம் மேனன் மற்றும் ராஜீவ் மேனன் உள்ளிட்ட பலரோட நடிப்பிலையுமே வெளியான விடுதலை படத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ஆரம்பத்திலேயே வர அந்த லாங் டேர்ம் சிங்கிள் ஷாட் ரயில் விபத்து காட்சியை ரசிகர்களை ரொம்பவே மிரள வச்சிருந்தது. பெருமாள் வாத்தியாருண்டே யாருண்டே தெரியாமலுக்கு அவரை சந்திக்கிற கான்ஸ்டபிள் குமரேசன் போலீஸ் அவருடைய படையாலேயே பிடிக்க முடியாத பெருமாள் வாத்தியாரை தனியாளா ஒரு சின்ன டீமோட போராடி பிடிச்சு கொடுக்கறதுதான் முதல் பாகத்தோட முடிஞ்சிருக்குது. இந்த நிலையில இந்த viduthalai part டூவும் கூட ரிலீஸ் ஆகியிருக்குது. நாலு நாட்கள் விஜய் சேதுபதியை நடிக்க அழைச்சி அவரை வச்சு இன்னொரு பாகத்தையே எடுக்கிற அளவுக்கு படத்தை ஆழமாக்கி இருக்கிறாருன்னே சொல்லலாம் வெற்றிமாறன் அவர்களை. viduthalai 2 இடைவேளை முடிவதற்குள்ள இரண்டாம் பாகத்தை எடிட் செஞ்சு தாரேன் அப்படின்னு சொல்லி வெற்றிமாறன் சொல்றது போல கடைசி நேரம் வர அவர் அந்த படத்துக்காக வேலை செஞ்சதை பார்த்து மீம்ஸ் போட்டு கூட கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று இரவு கூட எட்டு நிமிட காட்சிகளை நீக்கி ரசிகர்களுக்கு ரொம்பவே கிறிஸ்பா viduthalai 2 படத்தை கொடுக்க பணியாற்றி இருக்கிறேன் அப்படின்னு வெற்றிமாறன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் அறிவிச்சிருக்கிறாரு. படம் பார்த்த ரசிகர்கள்ல ஒரு ஆள் கூட முதல் பாதி படம் ஆரம்பிச்ச முப்பது நிமிஷங்கள் ரொம்பவே சூப்பரா போனதாகும். விஜய் சேதுபதியோட டயலாக்ஸும் சரி ஆக்ஷனும் சரி பக்கா மற்றும் புரட்சி அதிகம் என்று அனைத்திலுமே சும்மா தெறிக்க விட்டிருக்கிறதாவுமே கூறியிருக்கிறாங்க. படம் சுவாரஸ்யமே குறையாம சும்மா மிரட்டலா இருக்கிறதாவும் viduthalai 2 சூப்பர் என படத்தை கொண்டாடியும் கூட இருக்கிறாங்க. viduthalai 2 படத்தோட கிளைமேக்ஸ் பிளாஸ்ட் பண்ணிட்டாரு இயக்குனர் அப்படின்னு ஒரு சில மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தை கூட தியேட்டர்ல பார்த்து சொல்ல முடியாத ஒரு அளவுக்கு கூட அனுபவமா இருந்ததாகவும் சொல்றாங்க. அதுவும் இளையராஜாவோட இசையில பிளாக் பாஸ்டர் பல காட்சிகள் தத்ரூபமா இருக்கிறதாவும் இந்த படம் நிச்சயம் பிளாக் பாஸ்டர் தான் அப்படின்னு பாராட்டி வராங்க. விஜய் சேதுபதியோட இன்னொரு முகத்தை viduthalai 2 படத்தின் மூலமா பார்க்கலாமா? மனுஷன் அந்த அளவுக்கு நடிப்புல மிரட்டி இருக்கிறாராம். வெற்றிமாறனுக்கு மீண்டும் ஒரு தேசிய விருது படமா viduthalai 2 அமையும் என்று கூட நெட்டிசன்கள் பதிவிட்டிருக்கிறாங்க. viduthalai 2 படத்தை கல்ட் கிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிற நிலையிலையும் படத்தை பார்க்காமலே விமர்சனம் போடுறியாண்டு கமெண்ட்ல நெட்டிசன்கள் அவங்கள கலாச்சும் கூட வராங்க. அதிகாரத்துக்கு எதிரான மக்களோட குரலாக viduthalai 2 திரைப்படம் இன்னைக்கு உலகம் முழுவதுமே ஒலிச்சு கொண்டிருக்குது. காலையில ஒன்பது மணியிலிருந்து viduthalai 2 திரைப்படம் ரிலீஸ் ஆகி இருக்கிறதாவும் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாம மகாராஜா படத்தோட மாபெரும் வெற்றிக்கு பிறகு viduthalai 2 திரைப்படமும் விஜய் சேதுபதிக்கு வெற்றி மகுடத்தை சூட்டும் அப்படின்னு கருடன் படத்துக்கு பிறகு சூரிக்கு ஒரு சூப்பரான படமா viduthalai 2 படம் இருக்கும் என்று சொல்லியும் ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. viduthalai 2 படம் குறித்த முழுமையான விமர்சனத்தையும் நாங்க விரைவில் பார்க்கலாம். மேலும் இவ்வாறான சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் மற்றும் அசத்தல் பேட்டிகள், டிவி அப்டேட்ஸ் எல்லாம் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும்னா மறக்காம Murasu டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் மறக்காம பதிவு பண்ணிட்டு போங்க. இவ்வாறு மீண்டும் ஒரு Murasu டிவியின் அப்டேட் ஊடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.